Hello, இன்றைக்கி நான் கொடைக்கானலில் தங்கியிருக்கிற ரெசார்ட்டுடைய வீடியோ தான் போடுறேன். அந்த ஷார்ட்ஸு தான் அது. இது கூக்கர்ஸ் வாக்கு. கூக்கர்ஸ் வாக்ஸ்லேருந்து four hundred metres, four hundred கூட ஹண்ட்ரட் மீட்டர்ஸு பாருங்கள். உங்களுக்கு இதில் தெரியும்னு நினைக்கிறேன். Greenlands youth hostel, four view circle cafe, அப்படியே க்ரீன்லேண்ட்ஸ் யூத் ஹாஸ்டல். இதுதான் என்ட்ரன்ஸ் கேட்டு. கூக்கர்ஸ் வாக்கு அது இருக்குது பாருங்கள். இப்போ இது உள்ளே தான் போகிறோம். இங்கே தான் நாங்கள் தங்கியிருக்கோம். இதுதான் ரிசப்ஷனு. ரிசப்ஷனு இது பார்க்கிங். அங்கே உள்ளவும் இருக்குது, இங்கேயும் பார்க்கிங்கு. அது மேலே இருக்கிறதும் அவங்களது தான், யூத் ஹாஸ்டல் தான் வழி பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குங்க. சிட்டிக்கு சிட்டிக்குள்ளவே தான், ஆனால் ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே ரூம் புக் பண்ணுங்கள். இது வந்து அவங்க ஸ்டாஃபு ரொம்ப கார்னர் ஸ்டோனுன்னு ஸ்டாஃபு அது மாதிரி ரூமாக இருக்கும் பாருங்கள். இது நாங்கள் இருக்கிறது வந்து அது அங்கே ரெண்டு பசங்க உட்காந்துருக்காங்க பாருங்கள். அதில் அங்கே அதுதான் அதுதான் நாங்கள் இருக்கிற ரூமு. அதை தாண்டியும் ரூம் இருக்குது. சும்மா அந்த ஷார்ட்ஸில் இறங்குறேன் பாருங்கள். இறங்குன உடனே இந்த இடம். இப்போ இங்கே தான் நின்று பேசியிருந்தோம். இறங்கியிருக்கேன். இங்கே வந்து அந்த ஃபயர்லாம் பற்ற வைப்பாங்கள்ல, அந்த இடம் இதுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. இது சும்மா ஒரு சும்மா சின்னதாக ஒரு டென்ட்டு மாதிரி அதோ இருக்காங்க பாருங்கள். இங்கே தான் நாங்கள் தங்கியிருக்கோம். இதுவும் ரூம்ஸ் அவைலபிள் பாருங்கள். ரூம்ஸ் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு எல்லாம் இங்கே சிட் அவுட்டு. இது ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குங்க. இங்கே பைசன்லாம் கூட வரும். ரொம்ப அழகாக இருக்கும் நம்ம பார்க்கறதுக்கு. நம்ம இங்கே சிட் அவுட்டில் உட்காந்துருந்தோமா இங்கேயே பைசன் வரும். இந்த வழி இதை இப்போ காமிக்கிறேன்ல, இந்த பேசேஜ்லேயே பைசன் வரும். அது ஒன்றும் பண்ணாது, பார்த்துட்டு அப்படியே இங்கெல்லாம் அந்த பில்லெல்லாம் பா இது பண்ணிவிட்டு அப்படியே போயிடும். சரிங்களா? அது பாருங்க, அப்படியே எவ்வளோ டீப்பு இது.
பார்த்தீங்களா? இப்போ அந்த ஃபயர் இதுக்கு போவோம். ஓகே, இது இவர் இங்கே இருக்கிறவர் பாருங்க, எவ்வளோ ஜாலியாக ஆடுறாரு நம்மக்கிட்ட. பாருங்க, ரொம்ப ஜாலியாக ஆடுறாரு, ரொம்ப ஃப்ரெண்ட்லி தான். பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கும். இதுதான் ஃபயருக்கு இது போடுறது. வந்து அங்கே ஒரு சின்னதாக இது போட்டிருக்காங்க உட்கார்றதுக்கு. இதுவும் இருக்குது. இங்கேயும் இதுவும் இருக்குது பாருங்கள். இதுதான் அது. அதுக்கு அடுத்ததும் ஒன்று இருக்குது. அங்கே தான் நாங்கள் மொ ஃபஸ்ட்டு நாங்கள் இதுக்கு முன்னே வரும்போது அங்கே தான் நாங்கள் இருந்தோம். இப்போது அது அவைலபிளாக இல்லைன்ட்டாங்க, ஆள் இருக்காங்கன்ட்டாங்க. அதனால தான் இந்த இடம் இப்போ எங்களுக்கு கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இதுவும் நல்ல வியூ, சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் அங்கே கீழே இருக்குது பாருங்கள், இந்த ஒயிட் கலரில் அந்த இடம், அந்த சிட் அவுட் வந்து இங்கே நிறைய பேர் ஆக்டர்லாம் நிறைய பேர் வருவாங்க. நாங்கள் பார்த்தது பிரபுதேவாவை பார்த்தோம். சூப்பராக தான். இது ஒரு வழி ஒன்று போட்டிருக்காங்க பாருங்கள். இங்க பாருங்கள், இதுவும் நம்ம இறங்கி போகலாம், இதுவும் போகலாம். இந்த பக்கமும் இருக்குது. அங்கே இப்போ ரெடி பண்ணின்னு இருக்காங்க அதை இடத்த. அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ரொம்ப அருமையாக இருக்குது, ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். இது வழியாக தான் ஏறி வருது பைசனு. அங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? அதையும் ரெடி, சிலது இருக்குது, சிலது இப்போ ரெடி பண்ணின்னு இருக்காங்க. அங்கேயும் அது தெரியுதுங்களா? அங்கேயும் ரெடி பண்ணுறாங்க. அதுவும் ரெடி ஆகிடுச்சுன்னா அந்த வியூ இன்னும் நல்லாயிருக்கும். வாங்க வந்து என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்ப அழகான ஒரு ரெசார்ட் இது, Greenland youth hostel.
Greenland Youth Hostel. Super daddy.
என் பையன். ஓகேங்களா? வாங்க வந்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள்.